கிலோ கணக்கில் மூட்டை கணக்கில் காய்கறி இருந்தாலும் நல்லா பொடி பொடியாக வெட்டலாம், கடகடன்னு வெட்டலாம். இதுக்கு தேவை agalvilakku. இந்த agalvilakku வச்சு எப்படி காய்கறியை கட் பண்ணலான்னு இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அது கூடவே ரொம்ப யூஸ்ஃபுல்லான கிச்சன் டிப்ஸும் பார்க்கலாம். Hello friends, welcome back to Nalini Manick Cooking. இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். பார்த்துட்டு பிடிச்சிருந்தா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானும் கிளிக் பண்ணிக்கோங்க. நம்ம வீட்டில் இந்த மாதிரி சுண்டல் மொச்சக்கொட்டைலாம் போட்டு குழம்பு வைப்போம். சில பேருக்கு அந்த குழம்பு சாப்பிட்டாங்கன்னா ஒரு மாதிரி வாய்வு பிடி மாதிரி இருக்குங்க. அதாவது கேஸ்ட்ரிக் ப்ராப்ளம் வரும். இதை தவிர்க்கிறதுக்கு இந்த மாதிரி சுண்டல் வேக வச்சதுக்கப்புறம் அந்த தண்ணியை நல்லா வடிகட்டிட்டு அந்த தண்ணியை குழம்புல ஊற்றாதீங்க. இந்த தண்ணியை குழம்புல பயன்படுத்தும் போது கேஸ்ட்ரிக் ப்ராப்ளம் வரதுக்கு வாய்ப்பு இருக்குங்க. சுண்டல் வேக வச்ச தண்ணியை குழம்புல ஊற்றாமல் நல்லா அதோட சூடு குறைஞ்சதுக்கப்புறம் நம்ம வீட்டில் வளர்க்குற செடிகளுக்கு ஊற்றலாங்க. செடிகளுக்கு நல்ல ஊட்டம் கிடைக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த ஐடியா உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நினச்சிங்கன்னா வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துருங்க. அடுத்த டிப்பு, நம்ம ஏதாவது புதுசாக இது மாதிரி கர்ச்சீஃப் வாங்கியிருப்போம். இந்த கர்ச்சீஃப் பார்த்திங்கன்னா நமக்கு மொட மொடன்னு இருக்கும். குறிப்பாக வெயில் காலத்தில் நம்ம இந்த கர்ச்சீஃபை பயன்படுத்தணுன்னா கண்டிப்பாக அது ஈரத்தை உறிஞ்சவே உறிஞ்சாது. இந்த மாதிரி புது கர்ச்சீஃப் வாங்கியிருக்கீங்கனாலோ இல்லைனா உங்கள் வீட்டில் காட்டன் துணிகள் இது மாதிரி வச்சுருக்கீங்கனாலோ அது ரொம்ப கசங்கி போய் இருக்குது அப்படின்னா அயன் பண்ணாமல் இதோட சுருக்கத்தை போக வைக்கலாங்க. அதுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லான ஒரு டிப் தான் பார்க்க போகிறோம். இந்த டிப்புக்கு நமக்கு தேவை ஃப்ரிட்ஜுங்க. உங்கள் வீட்டில் ஃப்ரிட்ஜ் இருந்ததுன்னா ரொம்ப அழகாக இதை செய்யலாம். இந்த கர்ச்சீஃபையும் சுருக்கம் உள்ள டிஷர்ட்டையும் அப்படியே எடுத்துகிட்டு போய் ஃப்ரிட்ஜில் ஃப்ரீசருக்குள்ளே கொஞ்சம் நேரம் வைக்க போகிறாங்க. ஒரு 10லேருந்து 15 நிமிஷம் வச்சா போதும். ஃப்ரீசரில் நம்ம வச்சுருக்க இந்த துணி கொஞ்சம் தவறுதலாக ஃப்ரீசரில் ஐஸ் ஃபார்ம் ஆகிறதுக்கு ஒரு பவுலில் தண்ணி வச்சுருந்தேன். அதில் தெரியாமல் விழுந்துருச்சுங்க. அதனால் என்னால் அந்த டிஷர்ட்டை உங்களுக்கு வீடியோவில் காட்ட முடியல. இருந்தாலும் அந்த கர்ச்சீஃபை மட்டும் நான் வீடியோவில் உங்களுக்கு காமிச்சிருக்கிறேன். கண்டிப்பாக இது பெரிய தவறுங்க, என்னை மன்னிச்சுக்கோங்க. இப்போ நான் இந்த கர்ச்சீஃபை மட்டும் ஷோ பண்ணியிருக்கேன். இந்த கர்ச்சீஃபை நம்ம ஃப்ரீசர்லேருந்து வெளியில் எடுத்ததுக்கப்புறம் உங்கள் கைகளை லேசாக ஈரம் பண்ணிவிட்டு இந்த மாதிரி ரெண்டு கைகள் பயன்படுத்தி அந்த சுருக்கம் இருக்கிற அந்த இடத்துலலாம் இது போல் அழுத்தம் கொடுத்து தேய்ச்சி விடுங்க. நம்ம துணியெல்லாம் மடிக்கிறதுக்கு எப்படி தேய்ப்போமோ அதே மாதிரி உங்கள் கைகள்னால தேய்ச்சி விட்டிங்கனாலே அந்த துணியில் இருக்க சுருக்கம் காணாமல் போயிடும். இப்போ நீங்களே பாருங்கள், இந்த புது கர்ச்சீஃப் எந்த அளவு நமக்கு நல்லா சாஃப்டாக இருக்குன்னு. நீங்கள் புது கர்ச்சீஃப் வாங்குறீங்கன்னா கொஞ்சம் நேரம் ஃப்ரீசரில் வச்சுட்டு நான் சொன்ன மாதிரி நீங்கள் லேசாக தேய்ச்சி விட்டாலே போதுங்க. நல்லா அது நம்மளோட வேர்வையை உறிஞ்சும், நமக்கு துடைக்கிறதுக்கும் ரொம்ப ஈஸியாக இருக்கும். அதே மாதிரி காட்டன் துணிகளை டக்குன்னு நீங்கள் அயன் பண்ணணும் அப்படின்னா இந்த மெத்தடில் ட்ரை பண்ணுங்கள். ரொம்ப சுலபமாக அயன் பண்ணிடலாம். காட்டன் துணியை எப்படி நம்ம ஃப்ரிட்ஜில் இருந்து வச்சு அயன் பண்ணணும்னு ஏற்கனவே ஒரு வீடியோ போட்டிருப்பேன். அதோட லிங்க் நான் உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன்லையும் கொடுக்குறேன். அதையும் நீங்கள் செக் பண்ணி பாருங்கள். இப்போ நம்ம அடுத்த டிப் என்னன்னு பார்க்கலாம். இப்போ நம்ம இந்த மாதிரி புதுசாக கிளிப்பு வாங்கிட்டு வருவோம். இந்த கிளிப்பை நீங்கள் புதுசாக வாங்கும் போதே இதில் ஒரு சின்ன விஷயம் மட்டும் செஞ்சுக்கோங்க. அப்போ நான் இந்த கிளிப்பு நமக்கு ரொம்ப நாளைக்கே பிஞ்சு போகாமல் உடையாமல் நல்லா உழைக்கும். இதுக்கு நம்ம செய்ய போகிறது, இந்த கிளிப்போட இந்த மாதிரி கையில் அமுக்கிற பகுதியில் ஒரு ஸ்க்ரூ மாதிரி இருக்கும், ஒரு ஸ்ப்ரிங் மாதிரி இருக்கும். இது இரும்பில் இருக்குங்க. இது நமக்கு துரு பிடிச்சாலோ இல்லைனா லேசாக நம்ம அழுத்தம் கொடுத்து இந்த மாதிரி விரித்து எடுக்கும்போதோ உடஞ்சி போயிடும். அந்த ஸ்ப்ரிங் மேலே கொஞ்சமாக டிரான்ஸ்பரண்ட் கலரில் இருக்கிற நெயில் பாலிஷை இது மாதிரி தடவி விட்டுருங்க.
இது நல்லா நமக்கு ஒரு கோட்டிங் மாதிரி இருக்கும், ஒரு கம்மு போட்டு ஒட்டி வச்ச மாதிரி இருக்குங்க. இது நம்ம தண்ணியில் போட்டாலும் எந்த விதத்துலையும் துரு பிடிக்காது. அந்த கம்பியும் நமக்கு அவ்வளோ சீக்கிரம் உடஞ்சி போகாது. இதனால அந்த கிளிப்பும் நமக்கு உடையாது. இப்போ நம்ம அடுத்த டிப்புக்கு ஒரு துணி துவைக்கிற சோப்பு ஒன்று எடுத்திருக்கேன். இந்த சோப்பு நமக்கு ஈரம் இல்லாமல் நல்லா ட்ரையாக இருக்கிற மாதிரி எடுத்துக்கோங்க. நீங்கள் சின்ன சைஸ் சோப்பு இருந்தாலும் எடுத்துக்கலாங்க. இப்போ நான் புதுசாக வாங்கின சோப்பு தான் எடுத்திருக்கேன். இதில் ஒரு ஸ்பூன்லேருந்து 2 ஸ்பூன் அளவுக்கு நல்லா இந்த மாதிரி துருவுறதில் வச்சு துருவி எடுத்துக்கோங்க. அப்படி இல்லைன்னா நீங்கள் மெலிசாக ஸ்லைஸ் ஸ்லைஸாக கத்தியில் கூட கட் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி எடுத்ததுக்கப்புறம் இதில் கொஞ்சமாக ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு சால்ட்டு சேர்த்துருக்கேங்க. ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு பேக்கிங் சோடா சேர்த்துருக்கேன். அடுத்தது நம்ம சேர்க்க போகிறது கொஞ்சமாக பல் விளக்குற டூத் பேஸ்ட்டுங்க. நீங்கள் எந்த பிராண்டு வச்சுருந்தாலும் பயன்படுத்திக்கலாம். ஒயிட் கலர், ரெட் கலர் எது இருந்தாலும் பயன்படுத்திக்கலாங்க. ஒரு துளி அளவு சேர்த்துருக்கேன். இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இப்போ கொஞ்சமாக தண்ணி சேர்த்து இது எல்லாத்தையும் நம்ம குட்டி குட்டி பால்ஸாக உருட்டி எடுக்க போகிறோம். சப்போஸ் உருண்டை பிடிக்க வரலை அப்படின்னா அதில் இன்னும் கொஞ்சம் பேக்கிங் சோடா சேர்த்துட்டு நல்லா இந்த மாதிரி உருண்டைகளாக உருட்டி எடுத்துக்கோங்க. இப்போ நான் ஒரு 3 உருண்டை எடுத்திருக்கேங்க. இது உங்களுக்கு எப்போல்லாம் தேவைப்படுதோ அப்போல்லாம் இந்த மாதிரி நீங்கள் ஒரு 3-4 உருண்டை செஞ்சு வச்சுக்கிட்டிங்கன்னா அடிக்கடி நம்ம இதை யூஸ் பண்ணிக்கலாம். இதை நம்ம எங்கே யூஸ் பண்ண போகிறோன்னு சொல்கிறேன். பொதுவாக நம்ம வீட்டில் பாத்ரூம் க்ளீன் பண்ணுறதுங்கிறது பெரிய வேலைங்க. அதுவும் நம்ம வீட்டில் கெஸ்ட் யாரோ வந்துட்டாங்கனாலோ இல்லை நம்ம வீட்டில் நமக்கு உடம்பு முடியலனாலோ இந்த டாய்லெட் க்ளீன் பண்ணுறதுங்கிறது ரொம்ப கஷ்டம். இதை நம்ம டாய்லெட்டை ப்ரஷ் போடாமல் க்ளீன் பண்ணாமல் இருக்கிறதுக்கு இந்த உருண்டைகளை இந்த வெஸ்டர்ன் டாய்லெட்டோட பின்னாடி இருக்கிற அந்த ஃப்ளஷ் டேங்க் பகுதிக்குள்ளே போட்டு விட்டுருங்க. இதில் இருக்கிற அந்த சோப்பு எல்லாமே கொஞ்சம் கொஞ்சமாக அந்த தண்ணியில் கரைஞ்சி கரைஞ்சி நம்ம ஃப்ளஷ் பண்ணும் போதெல்லாம் நம்ம டாய்லெட்டை க்ளீன் பண்ணிக்கிட்டே இருக்கோம். இது குறைஞ்சது ஒரு 2லேருந்து 3 நாள் வரைக்கும் நல்லா நமக்கு க்ளீனாக வச்சுக்கோங்க. இதை நீங்கள் ஒரு 3 நாளைக்கு ஒரு முறை இந்த உருண்டைகளை இதே மாதிரி டாய்லெட்டோட அந்த ஃப்ளஷ் டேங்க்குள்ளே போட்டு விடுங்க. உங்களோட பாத்ரூமை நீங்கள் ப்ரஷ் வச்சு அடிக்கடி க்ளீன் பண்ணணுங்கிற அவசியம் இருக்காது. பாத்ரூமில் அந்த இடத்துலலாம் நமக்கு ஒரு மஞ்சள் கரையாக வளையமாக ஃபார்ம் ஆகும். அப்படி ஃபார்ம் ஆகாமல் நம்ம பாத்ரூம் எப்பயுமே நல்லா ஒயிட்டாக க்ளீனாக இருக்குங்க. கண்டிப்பாக இதை ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நினச்சிங்கன்னா உங்கள் ஃப்ரெண்ட் அண்ட் ஃபேமிலியோடையும் ஷேர் பண்ணிக்கோங்க. அவங்களுக்கும் ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அடுத்த டிப்பு, நம்ம வீட்டில் சார்ஜரோட பின் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி பக்கத்தில் ஷெல்ஃப் இல்லாமல் இல்லைன்னா எதுவும் டேபிள் இல்லாமல் இருந்ததுன்னா நம்ம மொபைல் போடுறது ரொம்ப கஷ்டம். மொபைல் மட்டும் இல்லைங்க, இப்போ எல்லோரும் ஸ்மார்ட் வாட்ச் கூட யூஸ் பண்ணுறோம். அந்த வாட்சை சார்ஜ் பண்ணுறதுக்கும் நம்ம இது போல் சார்ஜரை பயன்படுத்துவோம். இந்த வாட்சோட ஸ்ட்ராப்பில் இருக்க அந்த கேப் வழியாக இந்த சார்ஜர் பின்னோட அந்த ஒயர்க்குள்ளே இது மாதிரி அந்த வாட்சை நுழைச்சி விட்டுருங்க. இது போல் அந்த வாட்சை அந்த சார்ஜரோட அந்த மண்டைக்கு பின்னாடி தொங்க விட்டுருங்க. இப்போ நம்ம துணி காய போடுற ஒரு உட்டன் கிளிப்பை அந்த வாட்ச் வெளியில் வராமல் இருக்கிறதுக்கு இந்த மாதிரி அந்த சார்ஜர் மேலே இது போகிற கிளிப்பாக மாட்டி விட்டுருங்க. இப்போ இந்த வாட்ச் வெளியில் கலண்டு வராதுங்க. அதாவது வெளியில் வந்து கீழே விழுகாது. ஏன்னா கொஞ்சம் காஸ்ட்லி வாட்செல்லாம் உடஞ்சதுன்னா ரொம்ப கஷ்டமாக இருக்கும். இப்போ நீங்கள் இந்த வாட்சுக்கு ரொம்ப அழகாக சார்ஜ் போடலாங்க.
நமக்கு டேபிளோ ஷெல்ஃபோ எதுவுமே தேவையில்ல.
ரொம்ப அழகாக.
அந்த சார்ஜரை யூஸ் பண்ணியே நம்ம ஸ்மார்ட் வாட்சுக்கு சார்ஜ் போடலாங்க. கண்டிப்பாக இதை ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். எந்த இடத்துலனாலும் இது மாதிரி நம்ம வாட்சுக்கு சார்ஜ் போட்டுக்கலாம். அடுத்தது agalvilakku யூஸ் பண்ணி நம்ம காய்கறியை வெட்ட போகிறோன்னு தம்ப்நெயில் வச்சுருப்பேன். கண்டிப்பாக நம்ம இதை பயன்படுத்தி இன்றைக்கி காய் கட் பண்ண போகிறோங்க. இது எப்படின்னா இப்போ நம்ம பார்க்க போகிறோம். இப்போ நான் எடுத்துருக்கிறது வெங்காயம். இந்த வெங்காயத்தை நம்ம பொடி பொடியாக நல்லா மெலிசாக ஸ்லைஸாக எல்லா விதத்துலேயும் கட் பண்ணலாங்க. இதுக்கு தேவை நமக்கு கத்தி தாங்க. பொதுவாக கத்தி வச்சு நம்ம வெட்டும்போது இந்த வெங்காயம் சில நேரம் ஒழுங்காக வெட்டாது. அந்த மாதிரி கத்தியில் ஒழுங்காக காய் கட் பண்ண முடியலன்னா agalvilakku ஒன்றா பக்கத்தில் எடுத்து வச்சுக்கோங்க. அந்த விளக்கை இந்த மாதிரி திருப்பி வச்சுட்டு கத்தியில் இந்த மாதிரி மேல் பக்கம் அடிப்பக்கம்னு ரெண்டு சைடும் நல்லா தேய்ச்சி கொடுங்கங்க. உங்களுக்கு கத்தியை இந்த மாதிரி வச்சு தேய்க்க கஷ்டமாக இருக்குன்னா கத்தியை கீழே வச்சுட்டு agalvilakku அது மேலே வச்சு தேய்ச்சி கொடுங்க. இந்த மாதிரி செய்யும்போது நம்ம கைகளுக்கும் எந்தவித பிரச்சனையும் வராது. இந்த கத்தியை நல்லா சாணம் பிடிச்ச மாதிரி இன்னும் ஷார்ப் ஆக்கணும் அப்படின்னா கத்திக்கு மேலே கொஞ்சமாக உப்புத்தூளை தூவிட்டு இப்போ இது போல் நல்லா அந்த விளக்கு வச்சு தேய்ச்சி விடுங்கங்க. நீங்கள் தேய்க்க தேய்க்கவே இந்த கத்தி நல்லா பளபளன்னு ஷார்ப்பாகும். நீங்கள் தொட்டு பார்க்கும்போதே நல்லா வித்தியாசம் தெரியும். கத்தியோட முன்பகுதி பின்பகுதின்னு ரெண்டு சைட்லையும் இதே மாதிரி உப்புத்தூள் தூவிட்டு இந்த விளக்கு வச்சு நல்லா தேய்ச்சி விடுங்கங்க. நம்ம வீட்டில் கார்த்திகை தீபத்துக்கு வாங்கின பழைய விளக்கு இருந்ததுன்னா அது ஒன்று எடுத்து பக்கத்தில் வச்சுக்கிட்டிங்கன்னா நீங்கள் சமைக்கும் போது காய் கட் பண்ணும்போது கண்டிப்பாக உங்கள் வேலை ரொம்ப ஈஸியாக முடியும். ஃபைனலாக நம்ம தண்ணியில் அலசாமல் கொஞ்சம் வினிகர் ஸ்ப்ரே பண்ணிவிட்டு ஒரு துணி வச்சு தொடச்சோன்னாலே போதுங்க. நீங்கள் கிலோ கணக்கில் காய்கறி வச்சுருந்தாலும் நல்லா கடகடன்னு கட் பண்ணலாம். அதே மாதிரி உங்களுக்கு எந்த ஷேப்பில் வெட்டணும், எவ்வளோ பொடி பொடியாக வெட்டணும்னாலும் இந்த கத்தியை நம்ம அழகாக பயன்படுத்தலாங்க. ரொம்பவே யூஸ்ஃபுல்லான ஒரு ஐடியா. கத்திக்கு சாணம் பிடிக்கணும் அப்படின்னா சாணம் பிடிக்கவங்க வர வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணணுங்கிற எந்த அவசியமும் இல்லை. நம்ம வெளியில் கத்தி ஷார்ப் பண்ணுறதுக்குன்னு காசு செலவு பண்ணி எந்தவித பொருளையும் வாங்கணுங்கிற தேவையும் ஏற்படாது. இந்த மாதிரி ஒரே ஒரு agalvilakku இருந்தால் போதுங்க. உங்களோட காசும் மிச்சம், உங்களோட வேலையும் ஈஸியாக முடியும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த ஐடியாக்கள் எல்லாமே உங்களோட கிச்சன் வேலைகளை, வீட்டு வேலைகளை ரொம்பவே ஈஸியாக முடிக்கக்கூடியதாக இருக்கும். இன்னைக்கு நான் சொன்ன டிப்பெல்லாம் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குது அப்படின்னு நினச்சிங்கன்னா மறக்காமல் இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. இந்த வீடியோ உங்கள் ஃப்ரெண்ட் அண்ட் ஃபேமிலியோடையும் ஷேர் பண்ணிக்கோங்க. நான் சொன்ன டிப்பில் ஏதாவது ஒரு டிப் உங்களுக்கு பிடிச்சிருந்தாலும் அது என்ன டிப்புன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். நீங்கள் இதுவரையும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைபும் பண்ணிக்கோங்க. நான் மறுபடியும் உங்களை அடுத்து ஒரு சூப்பரான வீடியோவில் சந்திக்கிறேன். அது வரைக்கும் பாய் ஃப்ரெண்ட்ஸ், thanks for வாட்சிங்.